Hi friends, welcome to Missus Queen Viji channel. விஷ்ணுவின் வாமன அவதாரம் போல சிறியதாக தோன்றும் நல்ல செயல்களே பெரிய மாற்றத்தை கொடுக்கும். திருவோண நாளில் மூன்று அடிகள் கேட்ட வாமன அவதாரம், மகாபலி மன்னனின் தியாகம், விஷ்ணுவின் அருள் இவை அனைத்தையும் நினைவூட்டும் பக்தியின் திருவிழாதான் ஓணம் பண்டிகையாகும். இன்று நாம் திருவோண நட்சத்திரம் பற்றியும் ஓணம் பண்டிகையை பற்றியும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். திருவோணம் என்பது வானில் உள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாகும். இந்த திருவோணம் நட்சத்திரம் மகர ராசியில் அமைந்துள்ளது. இதன் அதிபதி சந்திர பகவான் ஆவார். மகாவிஷ்ணு அவதரித்த நட்சத்திரம் என்பதால் திரு என்ற அடைமொழி சேர்க்கப்பட்டுள்ளது. திருவோண நட்சத்திரம் வானில் மூன்று பாதச்சுவடுகள் இருப்பது போல அல்லது முழமளக்கும் கோல் போன்ற தோற்றத்தை உடைய காட்சியை தரும். திருவோண விரதம் என்பது வாழ்க்கையின் வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு உன்னதமான விரதமாகும். பெருமாளுக்கு விருப்பமான விரதங்களில் இதுவும் ஒன்று. மலையாள மாதமான சிங்கம் மாதம் கொல்ல வருஷம் எனப்படும் மலையாள மக்களின் நாட்காட்டியின் முதல் தொடக்க மாதமாகும். இது பொதுவாக ஆகஸ்ட் செப்டம்பரில் தொடங்கும். மேலும் ஓணம் போன்ற திருவிழாக்கள் இந்த காலகட்டத்தில் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. ஆவணி மாதத்தில் வரும் திருவோணமானது இந்தியாவின் தென் தமிழகத்திலும் கேரளா மாநிலத்திலும் கொண்டாடப்படும் ஒரு பாரம்பரிய சிறப்புமிக்க திருவிழா ஆகும். மகாபலி சக்கரவர்த்தியின் ஆணவத்தை அடக்கிட திருமால் வாமனராக அவதரித்து மகாபலி சக்கரவர்த்தியிடம் மூன்றடி மண் கேட்டார். வாமன என்றால் சமஸ்கிருதத்தில் குள்ள சிறிய அல்லது உயரத்தில் சிறிய என்று பொருள்படும். வாமன அவதாரம் விஷ்ணுவின் ஐந்தாவது அவதாரமாகும். அவதாரம் என்றால் இறைவன் மனித அல்லது வேறொரு உருவில் இவ்வுலகில் பிறத்தல். இதன் நோக்கம் தர்மத்தை நிலைநாட்டல் ஆகும். வாமன அவதாரம் தீமையின் மீது நன்மையின் வெற்றியையும் பிரபஞ்சத்தில் சமநிலையையும் ஒழுங்கையும் மீட்டெடுக்கும் தெய்வீக சக்தியை குறிக்கிறது. விஷ்ணு பகவான் வாமன அவதாரத்தில் கேரளத்தில் உள்ள பிராமண குலத்தில் பிறந்தார். இவர் குள்ளமான உருவம் கொண்டு தந்தை காசியப முனிவருக்கும் தாயார் அதிதிக்கும் பிறந்தவர் ஆவார். மகாபலி சக்கரவர்த்தி அரக்கர் குலத்தைச் சேர்ந்தவர் ஆவார். மகாபலி சக்கரவர்த்தி தீவிர விஷ்ணு பக்தன் ஆவார். மேலும் இவர் கடுமையான தவத்தால் மிகவும் வலிமையான மன்னர்.
மகாபலி மன்னர் கேரளத்தை சிறப்போடு ஆண்டு வந்தார். கொடை செய்வதில் சிறந்து விளங்கியவர். ஆனால் ஆணவமும் அகங்காரமும் கூடவே இருந்தது. அசுர மன்னன் மகாபலி இனிமேல் தேவர்களுக்கு சொர்க்கமும் பூமியும் சொந்தமில்லை என கூறி ஆட்சி செய்தான். ஒரு சமயம் அசுர மன்னன் மகாபலி யாகம் நடத்த முடிவு செய்தார். அச்சமயத்தில் யார் என்ன கேட்டாலும் தருவதாக மக்களுக்கு கூறினார். சிறு இளைஞரான மகாவிஷ்ணு வாமனர் அவதாரத்தில் தனக்கு மூன்றடி மண் வேண்டும் என மகாபலி சக்கரவர்த்தியிடம் கேட்டார். மகாபலி சிரித்து கொண்டே சரி என்றார். உடனே மகாவிஷ்ணு திருவிக்ரம உருவெடுத்தார். ஒரு அடியால் பூமியையும் இரண்டாம் அடியில் வானத்தையும் அளந்த வாமனர் மூன்றாவது அடி வைக்க மகாவிஷ்ணுக்கு இடம் இல்லை. மூன்றடி மண் தருவதாக வாக்கு கொடுத்ததால் தன் வாக்கை காப்பாற்ற மகாபலி தனது தலையையே கொடுத்தார். மூன்றாவது அடியை மகாபலி தன் தலையில் வைத்து தனது வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டினார். மகாபலி சக்கரவர்த்தியின் தலையில் மகாவிஷ்ணு தன் பாதத்தை வைத்தார். மகாபலியின் அகங்காரமும் ஆணவமும் அடங்கியது. மகாவிஷ்ணுவின் பாதம் பட்டதால் மகாபலி என்றும் அழியாதவரானார். அதனால்தான் என்றும் அழியாத மகாபலி இன்றும் வருவதாக ஐதீகம். மகாபலி சக்கரவர்த்தி ஆண்டுதோறும் தன்னுடைய மக்களை காண தமக்கு அருள் செய்ய வேண்டும் என்று கோரியதை ஏற்று திருமால் அருள் புரிந்தார். மகாபலியை தன் பாதத்தால் பாதாள உலகிற்கு அனுப்பினார். இதன் காரணமாகத்தான் மகாபலி சக்கரவர்த்தியை வரவேற்கும் தினமே திருவோண திருநாளாகும். மகாபலி மன்னனின் பொற்கால நினைவையும் வாமன அவதாரத்தின் அருளையும் ஒவ்வொரு ஆண்டும் போற்றி கொண்டாடும் நாள் திருவோண நாளாகும். அன்பும் வளமும் உங்கள் இல்லங்களில் நிறையட்டும். இனிய ஓணம் நல்வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Be positive, be happy. எப்போதும் நம்பிக்கையுடன் இருங்கள், மகிழ்ச்சியுடன் வாழுங்கள்.